அப்பாடா, ஒரு டீ ஆத்து.
அத்தை.
என்னம்மா?
என்னத்த போகும்போது பிச்சைக்காரி மாதிரி போனீங்க, வரும்போது பணக்காரி மாதிரி வர்றீங்க?
நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்டல, உன் அப்பா வீட்டுல இருந்து என்னத்த போட்டு வந்த, உன் அப்பா வீட்டுல வந்து என்னத்த போட்டு வந்தேன்னு.
நீங்க கேட்டதை திருப்பி நான் கேட்டேன்.
கேட்டல, எங்க அம்மாவுக்கு சோமன் ஃபோன் பண்ணாங்கல்ல?
ஆமா, என்ன பண்ணீங்க? திருடிட்டு வந்துட்டீங்களா?
எனக்கு அதான் வேலை பொழப்பு. எப்ப பாரு என்னை பார்த்தா திருடி மாதிரியே பாக்குற நீ.
அந்த பொழப்பு தானே பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சொல்லுங்க.
எங்க அம்மா எதுக்காக என்னை வர சொன்னாங்கன்னு தெரியுமா?
எதுக்கு? உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு கூட்டு போங்க?
அதெல்லாம் வேணாம்னு சொல்லிடுச்சு. எங்க அம்மா பணம்லாம் நிறைய வச்சிருக்கு, எங்க அண்ணன் பொண்டாட்டி என் தம்பி பொண்டாட்டி எல்லாம் கூட்டு போய்க்கிருவாளுக. எங்க அம்மா செத்ததுக்கு பின்னாடி உனக்கு ஒரு பொட்டு நகை தர மாட்டாங்க மகளே, இருக்கிறத பூரா நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அள்ளி கொடுத்து விட்டுருச்சு.
ஆ, அவ்வளோ நல்ல அம்மாவா உங்க அம்மா?
அப்புறம் என் அம்மாவை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
சரி சரி, இங்கே இருங்க.
சரி, இன்னும் நகை பேக்ல வச்சிருக்கேன், போ டீய போட்டு எடுத்துட்டு வா. அப்போதான் தருவேன், போ.
சரி, பேக்கை தாங்க. உஷாராதான் இருக்கு.
ஏதோ ஒண்ணு ரெண்டு தாரேன், போ போ டீய போட்டு எடுத்துட்டு வா. நம்ம இந்த பேக்கை கீழே வச்சா மருமகாரி ஆட்டையை போட்டு போயிருவா. இதுல இருக்க நகைய இத பத்திரமா பீரோல வச்சு பூட்டி வச்சுக்கலாம்.
சொல்லுங்க பெரியம்மா.
எம்மா பிரியா, உன் மாமியாக்காரி வீட்டுக்கு வந்துட்டாளா?
ஆ ஆமா வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பெரியம்மா.
அவ செஞ்ச வேலை உனக்கு தெரியுமா?
என்னத்த பண்ணாங்க?
அவங்க ஆத்தாக்காரிட்ட நான் இருந்த நகையை பூரா அள்ளிட்டு வந்துட்டா. ஒழுங்கா மரியாதை அவளை நகையை கொண்டு வர சொல்லு, இல்லைன்னா அவங்க ஆத்தாக்காரி வந்து தூக்கிட்டு போக சொல்லு.
அப்படியா பண்ணாங்க? இருங்க அனுப்பி விடுறேன்.
என்னடி டீய போட்டு வர சொன்னா போனை கொண்டு வந்து ரொம்ப ரப்பா பாத்துட்டு இருக்க?
உங்க அண்ணன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணாங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு.